வணக்கம் சார்.
சொல்றா, குகனு ராகினி என்னடா பண்ணீங்க?
சார் என்ன சார் நீங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது சார்.
என்ன, நான் உன்னை என் சம்மந்தி மாதிரி கிடையாதுடா, சங்கு அறுத்துருவேன். மரியாதையா சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் எங்கடா கடத்தி வச்சிருக்க?
சார் சத்தியமா எனக்கு தெரியாது சார். இப்படி ஆயிப்போச்சுன்னு உங்களுக்கு தகவல் சொன்னது குத்தமா சார்? சார் நாங்க எப்பேற்பட்ட குடும்பம்னு தெரியல சார். சொல்லுங்க சார் உங்க சம்மந்தி கிட்ட.
டேய், நீ இப்படிலாம் கேட்ட சரிப்பட்டு வர மாட்ட. ஏம்மா காமு கீதா, இதோ நிக்கிற ஆளுங்களே, இவன் பொண்டாட்டியும் தங்கச்சியும், இவங்க ரெண்டு பேரும் இழுத்து போட்டு மிதிங்க, அப்போ வரும் பாரு உண்மை.
ஏய் சொல்றி.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கய்யா. ராகினியும் குகனையும் கடத்தின விஷயத்துல நான் ஒண்ணும் பண்ணலங்கய்யா. பண்ணதெல்லாம் இந்த ஆளும் அவன் தங்கச்சியும் தான்யா. ஐயா என்ன விட்டுருங்கய்யா, நான் இந்த ஆள் பொண்டாட்டியே இல்லைங்கய்யா.
அண்ணி, என்ன அண்ணி நீங்க அவங்க அடிப்பாங்கங்கிறதுக்காக இப்படியா கட்டின புருஷனை புருஷன் இல்லைன்னு வைங்க?
நல்லா கேள்பா தங்கச்சி, பொம்பளையமாவ தரித்திரம் பூச்சோம் மூதேவி.
வாய மூடுறா. ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் ஜாஸ்தியா காசு வாங்குறதுக்கு நான் அடி வாங்கணுமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. ஐயா நான் சொல்றையா எல்லா உண்மையையும். இந்த ஆளு எனக்கு புருஷனும் கிடையாது. இதோ நிக்கிறாள் டான்ஸ்காரி, இவ இந்த ஆளுக்கு தங்கச்சியும் கிடையாது. இது எல்லாமே நாடகம் ஐயா.
எதுக்கு இப்படி ஒரு நாடகத்தை போட்டீங்க?
ராகினிய கடத்துறதுக்காக தான் இப்படி ஒரு நாடகம் போட்டு உள்ள வந்தோம். முதல்ல நானும் இந்த ஆளு மட்டும் தான் உள்ள வந்தோம். ராகினிய கடத்துறதுக்கு எனக்கு தில் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஆளுதான் இந்த டான்ஸ்காரிய தங்கச்சின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு வந்து ராகினியோட பழக விட்டாரு. இந்த மூதேவி வந்தது என்ன ஓரம் கட்டிட்டாயா. கடைசியில கிடைக்கிற காசுல எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாஸ்தி அடிக்க பாக்குறாங்க ஐயா.
சொல்லுடி, எனக்கு முதல்ல இருந்து உன் மேலதான் சந்தேகம் இருந்தது. யார் சொல்லுடி ராகினி கடத்துனீங்க? சொல்லு சொல்லு சொல்லுடி.
மலரு, என்ன மணி ஏன் இந்த காரியம் எல்லாம் பண்ற? வாயும் வயிறுமா இருக்கும்போது உன் உடம்பு என்ன ஆகும்?
இல்ல மாமா, இவளெல்லாம் மிதிச்சாதான் பதில் சொல்லுவா. பாருங்களேன், மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அப்படியே கல்லு மாதிரி நிக்கிறா. சொல்லுடி, யார் சொல்லி ராகினி கடத்துனீங்க?
திண்டுக்கல் சுந்தரி சொல்லிதான் ராகினிய கடத்தணும்.
சுந்தரியா? யாரு அந்த கிறுக்கு பையன் சரத்தோட அம்மாவா?
ஆமா, அந்த சரத்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தான் சுந்தரி மேடம் ராகினிய கடத்த சொல்லி எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க.
அவ ஜெயில இருந்தா.
என்னம்மா பேசுற? அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஜாமீன்ல வரது பெரிய விஷயமா?
ஜெயிலுக்கு போன பிறகாவது அந்த மூதேவிக்கு புத்தி வர வேணாமா? மறுபடியும் அதே வேலையை செய்யறாளா? ஏய், எங்கடி கொண்டு போனீங்க என் மகன் ராகினி? என்னடி பண்ணீங்க? கேக்குறாங்கல்ல, சொல்லுடி, எங்கடி கொண்டு போனீங்க எங்க அக்காவை?
எங்க கூப்பிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியாது. வீட்ல இருந்து கிளம்பி பாதி வழியில கைமாத்தி விடுன்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. மத்தபடி ராகினியை எங்க கூப்பிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியாது. என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. ஆனா இன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள ஏதோ ஒரு கோயில்ல வச்சு சரத்க்கும் ராகினிக்கும் கல்யாணம்னு மட்டும் தெரியும்.
ஐயோ
மாமா.
ஏய், நீ தன்னடி முதல்ல வந்த, சொல்லுடி, எங்கடி கொண்டு போன ராகினிய? நீ சொல்ல, உன்னை கொன்னுடுவேன்.
ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாது. எங்க ரெண்டு பேருக்கு தலைவன் இந்த ஆளுதான். இந்த ஆளுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும். சுந்தரிய இந்த ஆளு திண்டுக்கல்லே போய் பாத்துட்டு வந்திருக்கான். இன்னும் நாலு சாத்து சாத்துனீங்கன்னா எல்லா உண்மையும் இவன் சொல்லிடுவான்.
ஏய், சொல்ற, எங்கடா கொண்டு போனீங்க ராகினி குகனியா? எந்த கோயில வச்சு கல்யாணம்?
சொல்லிடுறேன் ஐயா, அடிக்காதீங்க ஐயா. திண்டுக்கல் திட்டுமலையில வச்சு கல்யாணம் பண்றதா ஏற்பாடு பண்ணிருக்காங்க ஐயா.
சம்பந்தி, ஐயோ, கல்யாணம் நடந்து போச்சுன்னா அப்புறம் ராகினி வாழ்க்கை.
சம்பந்தி பதறாதீங்க. அந்த ஊர்ல நம்ம காய்கறி கடைக்காரங்க இருக்காங்க. நம்ம உடனே போனை போட்டு ராகினி கல்யாணத்தை நிறுத்த சொல்லுவோம். ஒன்னும் ஆகாது, நம்ம பொண்ணு பத்திரமா கொண்டு வந்துடலாம்.
சம்பந்தி, கூட அந்த குகனை இருக்காப்லே, அவரையும் பத்திரமா கூட்டு வந்துருங்க.
இப்போ சொல்லிடுறேன் சம்பந்தி.
எப்படி சித்தப்பா, கரெக்டா வச்சேனா?
அருமையா வாசிச்சப்பா, கொஞ்சம் கூட பிசிறு இல்லாம. நான் தான் கொஞ்சம் ஸ்ருதி விலகிட்டேன். நான் விட்டு எடுத்து நல்லா சேர்த்து வச்சு நிரப்பிட்ட பிரமாதமா இருந்துச்சு கோபி.
ஆமா சித்தப்பா, நானும் கவனிச்சேன். ஏன் கொஞ்சம் தடுமாற்றம் வந்துச்சு?
அது என்னவோ சட்டுன்னு மனசு எங்கேயோ போயிருச்சுப்பா. ஸ்ருதி அதனால தான் கொஞ்சம் பெசகிடுச்சு. அப்புறம் மனசை மண்டையிலேருந்து இழுத்து வந்து வாசிச்சு.
ஏன் சித்தப்பா, என்னாச்சு?
நம்ம வாசிக்கிறது அறுபதாம் கல்யாணத்துக்கு, யாரோ ஒருத்தரோட அறுபதாம் கல்யாணத்துக்கு நம்ம வாசிக்கிறோம். ஆனால் சொந்த அண்ணனோட அறுபதாம் கல்யாணத்தை நடத்த கூட விடாம கெடுத்து குட்டிச்சுவராக்கிட்டோமேன்னு திடீர்னு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துருச்சு.
என்ன சித்தப்பா, இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன கதை, இன்னுமா இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்லை கோபி, ஒரு மனுஷன் பிள்ளை குட்டி பெத்து அறுபது வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றது எவ்வளோ பெரிய விஷயம். பிள்ளைங்க பெத்தவங்களுக்கு அறுபதாம் கல்யாணத்தை பண்ணி பார்க்கறதுக்கு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அதை நான் கெடுத்துட்டேனப்பா. உங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு வாய்ப்பு வந்தப்ப அதை கொண்டாடுறதுக்கு பதில் கெடுத்து நாசமாக்கிட்டேனே நான். இல்லை கோபி, அண்ணனுக்கு அறுபது நடத்தி பார்க்க துப்பில்லை, அடுத்தவங்களுக்காக அறுபதாம் கல்யாணத்துக்கு வாசிக்கிறமேன்னு மனசு தோணிச்சு. அந்த நிமிஷமே என் வாசிப்பு தப்பாயிருச்சு.
நான் பண்ண தப்ப சரி பண்ணணும் கோபி.
எப்படி சித்தப்பா?
தடைப்பட்டு போன அண்ணனோட அறுபதாம் கல்யாணத்தை மறுபடியும் நடத்தணும் கோபி. ஆமா, அதை ஒரு பெரிய விழாவா கொண்டாடணும். ஒரு நாதஸ்வர கலைஞரோட அறுபதாம் கல்யாணத்தை எப்படி கொண்டாடுறதுங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமா இருக்கும் கோபி.
பண்ணிடலாம் சித்தப்பா, நல்லா பண்ணிடலாம். ஆனா அப்பா இதுக்கு ஒத்துக்கணுமே.
அவரை ஒத்துக்க வைக்கணும்டா. அதுக்கு தானே இந்த காரியத்தை உன்கிட்ட சொல்றேன் கோபி. நீ சொன்ன கண்டிப்பா கேட்பாரு. நான் கேட்கறதுனா கேட்கறேன், கெஞ்சுறேன். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட நான் தயாரா இருக்கப்பா. நான் பண்ண தப்பு நெஞ்சு அரிக்குதே அண்ணே, எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கண்ணேன்னு நான் கேட்குறேன். அதுக்கு நான் என்ன வேணா செய்கிறேன் கோபி. நம்ம எப்படியாச்சும் அண்ணனோட அறுபதாம் கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம்னு நடத்திடணும் கோபி.
கண்டிப்பா சித்தப்பா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போது அப்பாவோட அறுபதாம் கல்யாணத்தை நல்லா சிறப்பா நடத்திடுவோம் சித்தப்பா.
ஆமாப்பா.
ஆ
என்னங்க வாசிச்சுட்டு சன்மானம் வாங்காமல் கிளம்பிட்டீங்க?
இல்லை, நான் மேலே தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் கீழே இருக்கீங்கன்னு சொன்னாங்க. நன்றிங்க.
அப்படியே இதையும் வாங்கிக்கணும்.
எதுக்கு இது?
இன்னொரு கல்யாணம், அதுக்கும் நீங்கள் தான் வாசிச்சு கொடுத்துட்டு போகணும்.
எப்ப
இப்போ தான் ஒரு பெரிய இடம், அவசர கல்யாணம், திடீர்னு ஏற்பாடு பண்ண சொன்னாங்க, அதுக்காகத்தான் அது வாங்கிக்கங்க.
என்ன கோபி இது?
வாசிச்சுட்டு போயிடலாம் சித்தப்பா, வாங்கிக்கங்க.
இந்தாங்க, நல்லதுங்க.
நல்லதுங்க,
பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் வந்துட்டாங்களா?
இந்த இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிட்றேன். ஆ.
நல்லதுங்க.
சரி, வந்த இடத்துல வாசிக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு வருதுன்னா அதை பண்ணிட்டு போயிட வேண்டியதானே சித்தப்பா.
எல்லாம் அண்ணனோட அறுபதாம் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு கொண்டாடணும் பேசணும்ல, அதான்.
அந்த முகூர்த்தம்.
ஆமாம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சரி, இப்ப என்ன சொல்றீங்க? உங்க பையன் தான் கடத்தினதா அவர் புகார் கொடுத்திருக்காரு.
ஐயா, அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. அப்படி இருக்கும்போது என் பையன் எதுக்கு அந்த பொண்ணை கடத்தணும்? தம்பி என் மேலையும் என் பையன் மேலையும் இருக்கிற ஆத்திரத்தால கடத்தல் அது இதுன்னு புகார் கொடுத்திருக்காரு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ம், சரிங்க. அப்ப உங்க பையன் எங்க? அவரோட தங்கச்சி எங்க?
அது எனக்கு தெரியலையா. நான் அவங்கள தேடித்தர சொல்லிதான் உங்ககிட்ட புகார் கொடுக்கலான்னு வந்தேன். தேவைப்பட்டா புகார் எழுதி கொடுத்துறையா.
ஏங்க, இவர் கொடுத்த புகாருக்கு தான் வேற வழி இல்லாம உங்களை வர சொன்னேன். நீங்க என்னன்னா புதுசா ஒரு புகார் கொடுக்கறதா சொல்றீங்க?
ஐயா, இந்த புகார்ல ஒன்னும் விஷயம் இல்லையா. என் பையன் கடத்திட்டதா தம்பி மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க வீட்டு ஆளுங்களே இதை நம்பலையா. இப்பதான் நான் போய் அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு வரேன். இந்த விஷயத்துல எங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் மனஸ்தாபம் இருக்கிறது உண்மைதான். ஆனா இப்ப எல்லாரும் சமாதானம் ஆயிட்டாங்க. பொண்ணும் பையனும் திரும்பி வந்தா அவங்களுக்கு நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு தீர்மானம் பண்ணிட்டோம்.
ம்,
இதை பாருங்க சார், தம்பியோட புகாரை விட்டுருங்க, என் புகார் எடுத்துக்குங்க.
யோ, நான் எதுக்கு புகாரை விட்டுடணும்? என்ன இன்ஸ்பெக்டர், இவரு பாட்டு பேசிட்டு இருக்காரு, நீங்க பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. இவர் மேல நடவடிக்கை எடுங்க.
இங்க பாருங்க, என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நீங்க எனக்கு சொல்லித்தர வேண்டாம். என்னத்த நடவடிக்கை எடுக்க சொல்றீங்க? நீங்க சொன்ன மாதிரி உங்க தங்கச்சியை கடத்தினதே வச்சுக்குங்க. இவரா கடத்தினாரு, அப்புறம் எப்படி இவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்றீங்க?
என்ன இன்ஸ்பெக்டர், அப்ப இந்த ஆள் சொன்ன மாதிரி நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை குப்பையில விட போறீங்களா?
யோ, நடந்தது என்னன்னே இன்னும் ஒண்ணும் தெரியல, அதுக்குள்ள ஏன் வாழ் வாழ் கத்திட்டு இருக்க? இங்க பாரியா, பையனையும் காணும் பொண்ணையும் காணும், அதுதான் இப்ப விஷயம். நீங்க கடத்திட்டாங்கிறீங்க, இவர் என்னாச்சுன்னே தெரியலங்கிறாரு. இப்ப முதல்ல செய்ய வேண்டியது என்ன? பையனையும் பொண்ணையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் யார் மேல தப்பு இல்லைன்னு தெரியும்.
அது வரைக்கும் ஏன் புகாரு ஓம் புகாருன்னு சத்தம் போடாம கொஞ்சம் சும்மா இருக்கணும், புரியுதா?
சார், இவர் ஏதோ சதி பண்றாரு சார். இவர் தான் திட்டம் போட்டு இவரை பையனை அனுப்பி என் தங்கச்சியை கடத்திட்டு போயிருக்காங்க. இங்க வந்து அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி என் பையனை காணா நானும் கம்ப்ளைண்ட் பண்றேன்னு டிராமா போடுறாரு.
ஏங்க, அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தயாரா இருக்கங்கிறாரு. உங்க வீட்லயும் ஒத்துக்கிட்டு தான் சொல்றாரு. அப்புறம் எதுக்குங்க பையனையும் பொண்ணையும் ஒளிச்சு வைக்கணும்? ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதானே?
அது எப்படிங்க இந்த கல்யாணமே நடக்க கூடாதுன்னு எதிர்த்து இவரு. இப்ப மட்டும் எப்படி இந்த கல்யாணத்தை பண்ணி வைப்பாரு?
தம்பி, புத்தி உள்ளவங்க சொல்லும் போது கேட்கறவங்களுக்கும் புத்தி இருந்துச்சுன்னு வைங்க, சட்டுன்னு உரைச்சிரும். இன்னைக்கு எனக்கு உரைக்கிற மாதிரி உங்க அப்பா எனக்கு புத்தி சொன்னாரு, சட்டுன்னு உரைச்சிருச்சு. கல்யாணத்துக்கும் சம்மதிச்சிட்டேன்.
பாத்தியா மாப்ள, புத்தி இருந்தா உரைக்குமா? இவங்களுக்கு புத்தி இருந்துச்சா உரைச்சிச்சா, நம்மளுக்கு புத்தி இல்லையா அதனால உரைக்கலையா. இந்த ஆள் எப்படி பேசுறான் பாரு.
இங்க பாருங்க, என்ன பண்ணலான்னு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. புகார் கொடுக்கறத வாபஸ் வாங்குறத அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு வேற ஒரு கேஸ் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்க.
தம்பி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. முதல்ல நம்ம பிள்ளைங்களை தேடி கண்டுபிடிப்போம், அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்போம். நமக்குள்ள எதுக்கு சண்டை சச்சரவு? விட்டுருங்க தம்பி.
ஆமா, அது என்ன மாப்பிள, நீ இந்த ஆள் மேல புகார் கொடுக்கறதுக்காக இங்க வந்த. ஆனா உங்க அப்பா இந்த ஆளை கட்டி தழுவி புத்த மகான் மாதிரி உபதேசம் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. நீ எது பண்ணாலும் உங்க அப்பா அதுக்கு தலைகீழாவே பண்ணிட்டு இருக்காரு மாப்பிள. உன்னைய ஜோக்கர் ஆகிட்டாரு மாப்பிள உங்க அப்பா. பாரு, காணாம போன பத்தி விசாரிக்க போனா கல்யாணத்தை பத்தி பேசி அனுப்பிச்சிருக்காரு.
இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பாக்குறேனே.
எங்கடா போயிட்டு வர நீ? எங்க போனாலும் இந்த இம்சை பெரிய இம்சை.
என்ன கோபி ரொம்ப நேரமா நோண்டிக்கிட்டு இருக்கேன்?
மலருக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு கச்சேரி வாசிக்க போறோம், வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லணும்னு பாக்குறேன். நெட்வொர்க்கே கிடைக்க மாட்டேங்குது.
வீடு நேரா போய் சொல்லிக்கலாம்.
அண்ணே, பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வந்துட்டாங்களா?
இந்தா பேசிட்டு வரேன்.
போன் பேச போறாரா?
சிக்னல் இல்லாத ஏரியால என்ன பேச போறாரு?
என்னம்மா, கல்யாண பொண்ணு சந்தோஷமா வரலாம்ல, இவ்வளவு சோகமா வந்துட்டு இருக்க? ஹலோ
அம்மா, நான் தான் தவசி மலையில இருந்து திருப்பதி பேசுறேம்மா.
சொல்லு திருப்பதி, எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
எல்லாம் பக்காவா பண்ணிட்டேம்மா. நீங்க பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் கூட்டு வர வேண்டியது, தாலி ஏட்ட வேண்டியது, எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது, அவ்வளவுதான்.
சரி திருப்பதி, பக்கத்துல வந்துட்டோம், இதோ வந்துடுறோம்.
சரிம்மா, வந்துருங்கம்மா.
என்ன ரொம்ப நேரமா போன் பேசணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நீங்க மட்டும் பேசுறீங்க.
நான் நின்னு பேசிட்டு இருந்தேன் இல்லைங்க, அங்கே இருந்து பேசுங்க. லைன்
அப்படியா? சித்தப்பா பேசிட்டு இருக்கேன், நான் வந்துடுறேன். மலர், நானே உனக்கு போன் பண்ண நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா நீயே பண்ணிட்ட.
அந்த திண்டுக்கல் சுந்தரி நம்ம ராகினியை ஆள் வச்சு கடத்திட்டாங்க.
என்ன சொல்ற? ராகினி கடத்திட்டாங்களா?
நம்ம வீட்டு வாசல்ல குடி இருக்கிறாங்களா செல்லையாவும் பிரியாவும், அவங்க தான் கடத்தி இருக்கிறாங்க.
ராகினியை மட்டும் இல்லைங்க, குகனையும் கடத்தி இருக்கிறாங்க.
குகனையுமா?
ஆமாங்க, அப்பதானே பாக்குறவங்களுக்கு ராகினியோ குகனோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனாலதான் அப்படி செட்டப் பண்ணிருக்காங்க. ராகினியை சரத்து கட்டி வைக்கிறது தாங்க அவங்க பிளான்.
இப்ப எங்க இருக்காங்க என்னங்கிற விவரம் தெரியுமா?
ஆ, செல்லையாவ நெல்லியப்ப அடிச்சு கேட்டப்ப திண்டுக்கல் திட்டுமலையில தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறதா சொன்னாங்க அவங்க.
எனக்கு அந்த இடம் தெரியும், நீ போன வை, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன். சித்தப்பா, நம்ம உடனே திண்டுக்கல் போகணும் சித்தப்பா.
ஏன்பா?
அந்த திண்டுக்கல் பார்ட்டிக்கு நம்ம ராகினியை கடத்திட்டாங்களா, அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு. வாங்க, நான் பாத்துக்கிறேன், முதல்ல வாங்க. இதை கொடுங்க, கொடுங்க.
இந்த
அண்ணா ஒரு நிமிஷம் இதை பிடிங்க. நாங்க அர்ஜென்ட்டா கிளம்பணும், எங்களால் வாசிக்க முடியாது, நீங்க யாரை வச்சு வாசிக்குங்க.
என்னங்க? என்னங்க இப்படி திடீர்னு திருப்பி கொடுத்தா எப்படிங்க?
நீங்களும் திடீர்னு தானே எங்களை கூப்பிட்டீங்க, எங்க நிலைமை அப்படிங்க. தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, வேற ஆளை வச்சுக்க வர்றோங்க. வா சித்தப்பா, வாடா.
அம்மா வணக்கம்மா, வாங்க.
என்ன திருப்பதி, எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டேம்மா, நீங்கள் வந்து பாருங்க, அசந்து போயிடுவீங்க.
அம்மா, இந்த நாள் என் வாழ்க்கையில் ரொம்ப மறக்க முடியாத நாள்மா.
ஆமாண்டா சரத், என் வாழ்க்கையிலயும் இது மறக்க முடியாத நாள்ரா. எல்லா இடைஞ்சலையும் தாண்டி இந்த கல்யாணத்தை நடத்துறனே.
அம்மா, நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான நாள் இதுன்னு நம்ம ரெஜிஸ்டர் பண்ண வேணாமா?
டேய், இப்ப மேரேஜ் ரிஜிஸ்டர் ஆபீஸ் போனா ரொம்ப சிக்கலாயிடும்டா.
அப்பா, நான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி பேசலப்பா, வீடியோ ரெக்கார்டிங் பற்றி பேசுகிறேன். ஏம்மா, ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் வர சொல்லிட்டியாம்மா? அம்மா.
டேய், இப்படிதானே போட்டான் அவன் உன்னை. அறிவில்லையாடா உனக்கு? யோ, nadhaswaram ஏற்பாடு பண்ணிட்டியா?
ஆ ரெடிம்மா, வாங்க வாங்க.
வா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சார் வணக்கம் சார்.
டேய் மெய்யரே, நீ என்னடா இங்க சுத்திக்கிட்டு இருக்க? திருப்பூர்ல இல்லையா?
இல்லை சார், கம்பெனியை மூடிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து என்ன செய்யறது?
கம்பெனியத்தான் மறுபடியும் திறந்துட்டாங்களேடா. அசோக் எடுத்து நடத்துறானாமே. கோபி பையன் தான் எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துட்டு போனானா. பழைய ஆளுங்க கூட வேலைக்கு சேர்ந்துட்டதா சொல்றாங்க. அப்புறம் என்னடா?
பழைய ஆளுங்களை வேலைக்கு எடுத்தது சரி சார், என்ன எடுக்க மாட்டாங்கல்ல. நான் தான் உங்களோட சரித்திரத்தில் ஒரு ஆளாயிட்டேன்ல, உங்களோட சேர்ந்து பொய் சாட்சி சொல்லிட்டேன்ல, என்ன எப்படி சார் வேலைக்கு எடுப்பாங்க?
ஓஹோ, நான் அதை யோசிக்கவே இல்லடா. சரி, இப்ப நீ என்ன பண்ற? பழனிசாமி கூடவா இருக்க?
அவரோட இருக்கேன்னா ஜெயிலில் தான் சார் இருக்கணும். அவர் தான் இன்னும் வெளியில் வரவே இல்லையே. நான் தான் சொன்னேனே சார், உங்களுக்கு மட்டும் தான் ஜாமீன் கிடைச்சிருக்கு, அவருக்கு கிடைக்கல ஏற்கனவே சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன் இல்ல, நான் அதை மறந்துட்டேன்டா. சரி, இப்ப என்ன வேற வேலை ஏதாவது தேடிட்டு இருக்கியா, இல்ல வேற வேலையில சேர்ந்துட்டியா?
இல்லை சார், நீங்கள் சிவா சாரு, பழனிசாமி சாரு, நமக்கு வேண்டியவங்க யாரும் இப்போ திருப்பூரில் இல்லை. அப்புறம் நான் மட்டும் அங்கேருந்து என்ன பண்ணுறது? அதனால தான் காரை குடிக்க வந்துட்டேன் சார்.
பழனிசாமி சாரோட வக்கீலோ மேனேஜரோ கூப்பிட்டாங்கன்னா அப்பப்போ திருப்பூர் போயிட்டு வருவேன் சார். அவ்வளோதான் சார். இங்கே எதுவும் வேலை கிடைக்குதான்னு பார்க்கணும் சார்.
பாரு, நானும் சொல்றேன், சொல்ல முடியாதுடா. எனக்கே ஆளு தேவைப்பட்டாலும் தேவைப்படும்.
என்ன சார், எதுவும் கம்பெனி ஆரம்பிக்க போறீங்களா?
இல்லடா, அந்த கோபி பையன்கிட்ட எனக்கு ஒரு கணக்கு தீர்க்க வேண்டியிருக்கு. அந்த காரியத்துல எனக்கு ஒத்தாசையா இருக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தா தேவைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டா இதோ நீயே வந்து சேர்ந்துட்ட.
கோபி தான் நம்ம கணக்கை தீர்த்துட்டானே சார். அவனைத்தான் நம்மளால ஒன்றும் பண்ண முடியலையே. அப்புறம் எதுக்கு சார் மறுபடியும் அவன் கதையை இழுத்துக்கிட்டு? பேசாமல் விட்டுத்தள்ளுங்க சார்.
விட முடியாதுடா. அவன் திரும்ப திரும்ப என் வழியிலேயே வந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கான்டா.
என்ன சார் ஆச்சு? மறுபடியும் ஏதாச்சும் ஒம்பு பண்ணிட்டானா?
அவன் நேரா பண்ணாம அவ பொண்டாட்டி மலர விட்டு வம்பு பண்ண வச்சுட்டான்டா. ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன போலீஸ்ல அடி வாங்குற மாதிரி பண்ணிட்டாங்கடா.
என்ன சார் என்னாச்சு?
கோபி பைய எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அவன் பொண்டாட்டி மலரு என் புருஷனை காணோம், நீ தான் கடத்தி என்னமோ பண்ணிட்டேன்னு என் வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணா. எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் என்னையும் சிவாவையும் கூப்பிட்டு ஸ்டேஷன்ல வச்சு குமரு குமருன்னு குமரிட்டாங்கடா. அடியெல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோபி பைய சவகாசமா வந்து, சாரி சார் நான் வெளியூர் போயிருந்தேன், என் பொண்டாட்டிக்கு அது தெரியாது, புகார வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சர்வசாதாரணமா சொல்லிட்டு போறான்டா. அவனும் அவன் பொண்டாட்டியும் அடிச்சு விளையாடுறதுக்கு நான் ஆளாடா?
ஏன் சார் அவங்க சொல்ற மாதிரி அது தற்செயலாக கூட நடந்திருக்கலாம்ல?
அது எப்படிடா தற்செயலா நடக்கும்? வெளியூர் போறவன் சொல்லாம கொள்ளாமலா போவேன்? என்னமோ சதி பண்ணிருக்காங்கடா. அதுலயும் அந்த மலர் இருக்கா பாரு, பயங்கரமான விஷம். இவன் கூட சும்மா இருப்பான்டா, ஆனா அவ சும்மா இருக்க மாட்டா.
உங்களை அடிவாங்க வைக்கிறதுல அவளுக்கு என்ன சார் லாபம்?
அவ தங்கச்சி ரோகிணி சத்ததுக்கு நானும் சிவாவும் தான் காரணம்னு நினைக்கிறாடா. அதுக்கு பழி வாங்குறதுக்கு கூட இப்படி பண்ணிருக்கலாம்ல.
இருக்கலாம் சார், இருக்கலாம்
எனக்கு என்னமோ அவ இத்தோட நிறுத்துவான்னு எனக்கு தோணல. புருஷனை துணைக்கி வச்சுக்கிட்டு இன்னும் ஜாஸ்தியா தான் ஆட்டம் போடுவா. மெய்யரு, அவங்க ரெண்டு பேரும் கணக்கையும் முடிச்சலான்னு பாக்குறான்டா.
சார். வேணாம் சார், தேவையில்லாம மாத்திரப்படாதீங்க. நீங்க ஏற்கனவே ஜாமீன்ல வெளியே வந்திருக்கீங்க. எதுக்கு சார் ரொம்ப விலை கொடுத்து வாங்கினா?
இல்லடா மெய்யரு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருடைய ஆட்டத்தை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி. அது வரைக்கும் எனக்கு தூக்கமே கிடையாதுடா. ஆனா மாட்டிப்பேன்னு மட்டும் நினைக்காத. லேட்டானாலும் பரவாயில்ல, பக்காவா பிளான் போட்டு தான்டா பண்ண போறேன். ஆனா பிளான்ல என்ன பிளான் போட்டாலும் அதை ஒத்தால பண்ண முடியாதுடா. அதுக்கு தாண்டா உன்னை துணைக்கு கூப்பிடுற மெய்யரு.
ஏன் சார் துணைக்கு தான் உங்க பையன் சிவா சார் இருக்கார்ல?
சிவாயங்கடா எனக்கு துணையா இருக்கான். அவன் அந்த கோபிக்குள்ள துணையா இருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க? சிவா சார் எப்படி கோபி சைடு போனாரு?
லூசு பயடா அவன். பொண்டாட்டி செத்து போனதுல திடீர்னு மனசு மாறி கோபி பக்கம் போய் நின்னுக்கிட்டு என்னையே எதுக்க ஆரம்பிச்சிட்டான்டா.
என்ன சார் இது ரொம்ப மோசமால இருக்கு. எதிரியோட சேர்ந்துக்கிட்டு சொந்த அப்பாவை எதுக்குறாருன்னா இது சரியில்லையே சார்.
மடப்பைய பிள்ளைக்கு அது புரிய மாட்டேங்குது. இப்ப கூட பாரு, அந்த மலரு போலீஸ்க்கு போய் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களை அடி வாங்க வச்சுட்டா. இவனுக்கு யாரு மேல கோபம் வரணும்? அந்த மலர் மேலையும் அதுக்கு காரணமா அந்த கோபி மேலையும் தானே கோபம் வரணும். வரலையே. அந்த மடையன் என் மேல கோவப்படுறான்டா. கோபி நல்லவனா, நான் தான் இதுக்கெல்லாம் காரணமா. இதாச்சும் கூட பரவாயில்லடா மெய்யரு. மலருக்கும் கோபிக்கும் ஏதாவது ஆச்சுன்னா என்ன வெட்டிருவேன்னு ஒரு நாள் என்கிட்ட சவாலே விடுறான்டா. அவனை வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண முடியும்? முன்ன மாதிரி இல்லடா, அவன் ஃபுல்லா மாறிட்டான்டா.
இவனை நம்பி நான் திட்டம் போட்டேன்னு வையே, என் கதையே கந்தலாயிடும். அதான்டா ஹெல்ப் பண்றான்னு உங்ககிட்ட கேட்கறேன்டா, கொஞ்சம் ஒத்தாசை பண்றா மெய்யரு.
சரி சார், பாப்போம் சார்.
ரொம்ப தேங்க்ஸ்டா மெய்யரு. சரி, நான் அப்புறம் ஃபோன் பண்றேன்.
ம் சரி சார்.
நீ ஏதாச்சும் விஷயம் இருந்தா எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா? அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஆ வாங்க சார்.
பாப்போம்.
அண்ணே கொஞ்சம் வேகமா போனேன்.
யார் யாரு?
நெல்லியாண்டவர் மாமா. ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா, ஏதாவது தகவல் தெரிஞ்சா? அங்கே இல்லையா? அப்ப வேற எங்க? சரி மாமா, பாத்துக்கிறேன்.
என்ன என்ன கோபி, சம்மந்தி என்ன சொல்றாரு?
திண்டுக்கல் திட்டுமலை கோயில்ல நெல்லியாண்டவர் மாமாவோட ஆளுங்கெல்லாம் போய் பார்த்திருக்காங்க. அங்க யாருமே இல்லையா? கல்யாணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ற மாதிரி ஒரு அறிகுறியே இல்லையா?
என்ன கோபி இது? பிறகு அந்த சிலையா சொன்னது
பொய். நம்மளை திசை திருப்புறதுக்காக அவங்க பொய் சொல்லியிருக்காங்க.
என்ன கோபி இது? இப்ப இந்த சிலையை அங்கே தானே இருக்கணும். அவனை நாலு மிதி மிதிச்சா உண்மையை கேட்குவேன்.
இல்ல சித்தப்பா, அவனுக்கு உண்மை தெரியுமா தெரியலான்னு தெரியல. நம்மளை மிஸ்கைட் பண்றதுக்காக இப்படி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணே, இப்ப என்னண்ணே பண்றது?
தெரியலடா, ஒண்ணுமே புரியலையே. நம்ம திண்டுக்கல் போறபடி போவோம், அதுக்கப்புறம்.
இப்ப யார் பாரு, யாரு?
தெரியாத நம்பரா இருக்கே. ஹலோ, ஆமாங்க, நான் ராகினியோட அண்ணன் கோபி தான் பேசுறேன்.
ராகினி என்ன கோபி தானே?
எதுவும் ராகினி தகவல் தெரியுமாங்க?
நான் திண்டுக்கல் சுந்தரியோட மருமக பேசுறேன். உங்க தங்கச்சி ராகினிக்கும் சரத்துக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
எங்க எங்க நடக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
தபஸ்மலை கோயில்ல சார்.
திரும்பியம் பக்கத்துல இருக்க தபசு மலை. எங்க அங்க இருந்தாங்க நான் வந்துட்டு இருக்கேன்.
நீங்க உடனே வாங்க.
அண்ணே அண்ணே வண்டியை திருப்புங்கண்ணே, you turn போடுங்கண்ணே.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.